ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி முப்பத்தி ஐந்தாவது தலைப்பு, தர்மத்துக்கும் ஆச்சாரத்துக்கும் தொடர்பு. இன்னொரு தினசாயும் சொல்வதுண்டு. அதாவது தர்மம் என்ற மருந்துக்கு ஆச்சாரம் பத்தியம் என்பார்கள். வியாதி தீர மருந்து மட்டும் சாப்பிட்டால் போதுமா? பத்தியமும் இருக்கணுமல்லவா? நல்ல ஜுவரம் என்றால் மருந்து சாப்பிட்டு கொண்டே இன்னொரு பக்கம் பழையது சாப்பிட்டால் என்னவாகும்? மருந்தின் எஃபெக்ட் போயிடுமல்லவா? அப்படித்தான் குணத்தையும் நடத்தையையும் பொறுத்த தர்ம மருந்தானது வெளி தூய்மை, சின்னம் முதலானதை கொண்ட ஆச்சாரம் என்ற பத்தியமில்லாமல் பலிக்காது. வாஸ்தவத்தில் ஆச்சாரத்தின் சௌச்சம் வெளி தூய்மை மட்டுமில்லாமல் உள் தூய்மைக்குமானதுதான். ஆனாலும் பாப்புலர் கன்செப்ஷனை பகுஜன அபிப்பிராயத்தையொட்டி இப்படி சொன்னேன். தர்ம மருந்துக்கு ஆச்சாரம் எப்படி பத்தியம் என்று ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். பித்ரு தர்ப்பணம் பண்ண வேண்டியது எல்லா ஜாதியாருக்குமான தர்மம். மூதாதையரை ஸ்மரித்து வேத மந்திரங்களையோ ஸ்லோகரூபமான மந்திரங்களையோ சொல்லி எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டுமென்பது நம்முடைய பித்ருக்கடன் தீருவதற்கு மருந்து. இதை பண்ணும்போது ஸ்நானம் செய்து வேஷ்டியை கச்சமாய் உடுத்தி கொண்டு தெற்கு முகமாக செய்ய வேண்டும். பூநூலை தோள் மாற்றி போட்டுக்கொண்டு செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்கிற ஆச்சார விதிகள் பத்தியம். குளிக்காமல் உபவீதமாக பூநூலை போட்டுக்கொண்டு வடக்கு முகமாக தர்ப்பணம் பண்ணினால் பலனே கிடைக்காது. தர்மத்துக்கு ஆச்சாரம் அங்கம், தர்மமே ஆச்சாரம். ஆச்சாரத்திலிருந்துதான் தர்மம் பிறக்கிறது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹ என்றெல்லாம் சொல்லும்படியாக தர்மமும் ஆச்சாரமும் ஒன்றோடொன்று பின்னிக் கொண்டிருக்கின்றன. தர்மத்தை அனுசரிப்பவர்களே சத்புருஷர்கள், சிஷ்டர்கள் எனப்படுகிறவர்கள். அதனால் ஆச்சாரத்தை சதாச்சாரம், சிஷ்டாச்சாரம் என்று சொல்கிறோம். ஆச்சாரம் இல்லாமல் இருப்பது அனாச்சாரம். ஆச்சாரத்துக்கு விரோதமாக பண்ணுவது துராச்சாரம். சஜ்ஜனங்கள் அனுஷ்டிப்பது சதாச்சாரம் என்கிறார் போல் துர்ஜனங்கள் போகிற வழி துராச்சாரம் என்றும் சொல்லலாம். அனைத்தும் அடங்குவது ஆச்சாரம் என்பதில் எல்லா சாமானிய தர்மங்களும் அடக்கம் என்கிற மாதிரியே இன்னும் அநேக சமாச்சாரங்களும் அதில் அடங்கி இருக்கின்றன.
ஹெல்த்துக்காக ஹைஜீனுக்காக ஆன சுகாதார விஷயங்கள், வைத்திய சாஸ்திர சம்பந்தமான விஷயங்கள், சைக்காலஜிக்கலான விஷயங்கள், இந்த கால சயின்ஸுக்கு ஏற்ற விஷயங்கள், மொராலிட்டி, அன்பு முதலானவற்றின் மீதான சமாச்சாரங்கள் எல்லாமே நம் ஆச்சாரங்களில் வந்துவிடுகின்றன. இது அத்தனையையும் ஆத்ம சம்பந்தமாக உசத்தி கொடுப்பதுதான் அதன் சிறப்பு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.